கச்சத்தீவை திரும்ப பெற நடுவண் அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சட்டப்பேரவையில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கச்சத்தீவை மீட்கக் கோரி தனி தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார். அப்போது பேசிய அவர், இலங்கை கடற்படையால் மீனவர்களுக்கு ஏற்படும் இன்னல்களை போக்கிட கச்சத்தீவை மீட்பதே நிரந்தர தீர்வாக அமையும் என்றார். இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்து கச்சத்தீவை திரும்ப பெற நடுவண் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
பாஜக ஆட்சி அமைஞ்சா ஒரு மீனவர் கூட கைது செய்யப்பட மாட்டார்னு ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள். ஆனாலும் இந்த தாக்குதல் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. மார்ச் இருபத்தி ஏழு அன்று நாடாளுமன்ற மாநிலங்களவையில் மாண்புமிகு ஜெய்சங்கர் அவர்கள் தொண்ணூத்தி ஏழு இந்திய மீனவர்கள் சிறையில் இருக்காங்கன்னு ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்திருக்கிறார். அதுல பதினோரு பேரை கடந்த இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை கடற்படை கைது செஞ்சிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் ஐநூற்றி முப்பது மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அமைச்சர் சொன்ன கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு மீனவர்களை கைது செஞ்சிருக்கிறாங்க. எல்லை தாண்டி வந்தாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அதிகபட்ச சிறை தண்டனை விதிக்கப்படுது அல்லது அதிகபட்ச அபராதம் விதிக்கப்படுது. இந்திய மீனவர்கள் மேல எந்த விதமான இரக்கமும் இல்லாம நம்ம மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை நசுக்கிற விதமா இலங்கை கடற்படையினரும் இலங்கை அரசும் நடந்துக்குது. அது நமக்கு எல்லாம் மிகுந்த கவலை அளிக்குது, கண்டிக்கத்தக்கது. இதனை ஒன்றிய பாஜக அரசு தடுத்து நிறுத்தணும். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது சவாலாக இருக்குன்னு ஒன்றிய அமைச்சர் ஜெயசங்கர் அவர்கள் சொல்லி இருக்கிறார். இது என்ன சவால் இருக்க முடியும்னு தெரியல. வேறொரு மாநில மீனவர்கள் இப்படி தொடர் தாக்குதலுக்குள்ளானா இப்படித்தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? கடிதம் எழுதுனா விடுவிக்கிறது, பிறகு கைது செய்யறதுன்னு இலங்கை அரசோட நடவடிக்கை தொடர்ந்துகிட்டே இருக்கிறதுனால தமிழ்நாட்டு மீனவர்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுது. எவ்வளவு காலத்துக்கு இதை சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? இது போன்ற சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண கச்சத்தீவு மீட்பே மிக சரியான வழி என்பதை இம்மாமன்றத்தின் வாயிலாக மீண்டும் வலியுறுத்திட விரும்புகிறேன்.
அரசுமுறை பயணமாக இலங்கை செல்லும் பிரதமர் மோடி இலங்கை அரசுடன் பேசி அந்நாட்டு சிறையில் வாடும் நமது மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். முதலமைச்சரின் இந்த தனி தீர்மானத்தை பல்வேறு கட்சியினரும் ஆதரித்து பேசினர். தீர்மானத்தை ஆதரிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். ஆனால் வாஜ்பாய் அரசில் அங்கம் வகித்த போது கச்சத்தீவை மீட்க திமுக ஏன் வலியுறுத்தவில்லை என அவர் கேள்வி எழுப்பினார். அப்போது முதலமைச்சருக்கும் அவருக்கும் இடையே காரசார வாதம் நடைபெற்றது. இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் அதிமுக பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தபோது ஏன் வலியுறுத்தவில்லை என வினவினார். அண்மையில் டெல்லி சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்த போது வலியுறுத்தினீர்களா என்றும் கேள்வி எழுப்பினார்.
கச்சத்தீவை மீட்கக் கோரி ஐம்பத்தி எட்டு முறை நடுவண் அரசுக்கு தான் கடிதம் எழுதியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தீர்மானம் மீது குரல் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதனிடையே தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் தொடர்பாக பிரதமர் மோடியை வரும் ஆறாம் தேதி நேரில் சந்திக்க நேரம் கேட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார்.